நம்ம ஜாக் ரைடர் டபிள்யூக்கு வந்துட்டார். சரி, ஜாக் ரைடர் வரதுக்கு காரணம் ஜான்சனாவா? ஜான்சனா ஜாக் ரைடர் இவங்க ரெண்டு பேரும் ஒரு காலத்தில் அண்ணன் தம்பி மாதிரி இருந்தாங்க. ஈவன் ரெஸ்லிங் பார்க்குற நிறைய பேர் இவங்க அண்ணன் தம்பினே நினச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் ஒற்றுமையாக இருப்பாங்க. ஜாக் ரைடரை ரொம்பவே ஜான்சனாக்கு பிடிக்கும், ஜான்சனாக்கும் ஜாக் ரைடர் ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பேரும் ஒரு காலத்தில் ரொம்ப பெரிய ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்திருக்கிறாங்க. ஜாக் ரைடர் இப்போ டபிள்யூவில் ஒர்க் பண்ணலை, அவர் டிஎன்ல மேட்கரனோ அப்படிங்கிற பேரில் இருக்கார். ஆனால் இவருடைய ரிட்டையர்மெண்ட் டூரில் ஜான்சனா கூட மோதணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஆசைப்பட்டார். டபிள்யூபிள்யூல இவரோட ஒய்ஃபான செல்ஸ் கிரீன் ஒர்க் பண்ணுறதுனால அதை வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு டபிள்யூபிள்யூக்கு வந்தார். டபிள்யூபிள்யூல இன்னைக்கு எல்ஐ நைட்டு கூட ஒரு மேட்ச்சில் ஒன்னார். ஆனால் என்ன, இவர் அதர் ரெஸ்லிங் கம்பெனியில் இன்னும் சண்டை போட்டுட்டு இருக்கனால தொடர்ந்து டபிள்யூ இருக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால இன்னைக்கு எல்ஐ நைட்டு கிட்ட தோற்று போயிட்டாரு. எது எப்படியோ ஜாக் ரைடர் டபிள்யூக்கு வந்துட்டார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. குயிக்காக நம்மளும் பெரிய ஃபேமிலி ஆகிறதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க.